Hi friends, welcome to Up and Down Tamil. இன்னைக்கு நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, பொருந்தாத இணையை கண்டறிக பகுதி பதினொன்று, அதுதான் பார்க்க போகிறோம். அதற்கான விளக்கம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, சில இணையான இணைச்சொற்கள் உங்களுக்கு கொடுக்கப்படும். அந்த இணைச்சொற்களில் அனைத்து சொற்களும் இணைச்சொற்களாக அமைந்திருக்கும். அதாவது ஒவ்வொரு சொல்லும் மற்ற சொல்லுடன் இணைந்த சொல்லாக இணைச்சொல்லாக இருக்கும். ஒரே ஒரு சொல் மட்டும் மாறுபட்ட சொல்லாக இருக்கும். ஒன்றுக்கொன்று மாறுபட்ட சொற்களாக இருக்கும். அந்த பொருத்தமற்ற இணையை கண்டுபிடிக்கணும். அதுதான் இன்று நம்ம பார்க்கக்கூடிய தமிழ்ல இருக்கக்கூடிய ஒரு வார்த்தை விளையாட்டு அல்லது சொல் விளையாட்டு அப்படின்னு கூட சொல்லலாம் நண்பர்களே. வீடியோக்குள்ள போறதுக்கு முன்பாக மறக்காம நம்ம channel up and down Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க. பக்கத்துல ஒரு பெல் சிம்பிள் ஒன்று வரும். அந்த பெல் சிம்பிளையும் கிளிக் பண்ணீங்க அப்படின்னா ஆல் அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கும். அந்த ஆல் அப்படிங்கிற ஆப்ஷனை கிளிக் பண்ணிட்டீங்கன்னா நாம மேக் பண்ணக்கூடிய வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ஸாக வரும். அது மட்டும் இல்லாமல் இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நீங்க கண்டுபிடிக்கக்கூடிய விடைகளை கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்டா எழுதி அனுப்புங்க. வினாக்கள் உங்களுக்கு முதலாவதாக கொடுக்கப்படும். விடைகள் வந்து ஒவ்வொரு விடை வினாக்களுக்குமான விடைகள் உங்களுக்கு இறுதியில் கொடுக்கப்படும் நண்பர்களே. வாங்க, பகுதி பதினொன்று பொருந்தாத இணையை கண்டறிக பார்க்கலாம். இன்று நாம் பொருந்தாத இணையை கண்டறிக பகுதி பதினொன்று அதற்குரிய வினாக்களை பார்க்கலாம். அந்த வகையில் இன்று நாம் பார்க்கக்கூடிய முதல் வினாச்சொற்கள் கல் வயது, கேடு நாசம், அபாயம் ஆபத்து. இங்கு மூன்று இணைகள் கொடுக்கப்பட்டுள்ளன. இவற்றுள் இரண்டு இணை பொருந்தக்கூடியது, ஒரு இணை பொருந்தாத இணை. பொருந்தாத அந்த இணைதான் விடையாக அமையக்கூடியது. விடைகளை கண்டுபிடியுங்கள், கமெண்ட் பாக்ஸில் எழுதி அனுப்புங்கள். உங்கள் விடைகளை இறுதியாக கொடுக்கப்பட்டுள்ள விடைகளுடன் சரிபார்த்துக் கொள்ளுங்கள். அடுத்ததாக நாம் பார்க்கக்கூடிய வினாச்சொற்கள் நரி தந்திரம், வேலை கதிர், ஊழியம் தொண்டு. இந்த மூன்று இணைகளுள் பொருந்தியுள்ள இரண்டு இணைகளை தவிர்த்து பொருந்தாத அந்த ஒரு இணை எது என்பதனை கண்டுபிடியுங்கள். அதுதான் விடையாக அமையக்கூடிய இணை. நீங்கள் கண்டுபிடித்த விடையினை சரிபார்த்து கொள்வதற்கு இறுதியாக விடைகள் கொடுக்கப்பட்டுள்ளன, ஒப்பிட்டு பாருங்கள். அடுத்ததாக நாம் பார்க்கக்கூடிய வினாச்சொற்கள் இடர் இடையூறு, குழந்தை மகவு, வாக்கு மாதம். இந்த இணைகளுள் ஒரு இணை பொருத்தமற்ற இணை. அந்த பொருத்தமற்ற இணையை கண்டுபிடியுங்கள். அந்த பொருத்தமற்ற இணைதான் விடையாக அமையக்கூடியது. நீங்கள் கண்டுபிடித்த விடையினை கமெண்ட் பாக்ஸில் எழுதி அனுப்பலாம். பொருந்தாத இணையை கண்டறிக பகுதி பதினொன்று அதற்குரிய அடுத்த வினாச்சொற்கள் அழிவு சேதம், குளவி அம்மா, சம்பளம் ஆதாயம். இந்த மூன்று இணைகளுள் பொருந்தியுள்ள இணைகள் இரண்டு, பொருந்தாத இணை ஒன்று. அந்த பொருந்தாத இணைதான் விடையாக அமையக்கூடியது. நீங்கள் விடைகளை கண்டுபிடித்தால் அதனை சரிபார்த்து கொள்வதற்கு இறுதியில் விடைகள் கொடுக்கப்பட்டுள்ளன, அவற்றுடன் ஒப்பிட்டு பாருங்கள்.
அடுத்ததாக நாம் பார்க்கக்கூடிய வினாச்சொற்கள் உடம்பு மெய், இலை பசுமை, மது சபதம். இந்த இணைகளுள் எந்த இணை பொருந்தாத இணை என்பதனை கண்டுபிடித்து அதனை கமெண்ட் பாக்ஸில் எழுதி அனுப்புங்கள். நீங்கள் கண்டுபிடித்த விடையினை சரிபார்த்து கொள்வதற்கு இறுதியாக விடைகள் கொடுக்கப்பட்டுள்ளன, அவற்றுடன் ஒப்பிட்டு பாருங்கள். பொருந்தாத இணையை கண்டறிக பகுதி பதினொன்று. அதற்குரிய இறுதியான வினாச்சொற்கள் அழகு வனப்பு, அழகு எழில், அழகு அரிசி. இங்கு கொடுக்கப்பட்டுள்ள இணைகளுள் ஒரு இணை பொருந்தாத இணை. அந்த பொருந்தாத இணைதான் விடையாக அமையக்கூடியது. நீங்கள் விடைகளை கண்டுபிடித்தால் அதனை கமெண்ட் பாக்ஸில் எழுதி அனுப்பலாம். உங்கள் விடைகளை சரிபார்த்து கொள்வதற்கு இறுதியாக விடைகள் கொடுக்கப்பட்டுள்ளன. அந்த விடைகளுடன் உங்கள் விடைகளை ஒப்பிட்டு பாருங்கள். இதுவரையில் நாம் பொருந்தாத இணையை கண்டறிக பகுதி பதினொன்று அதற்குரிய வினாக்களை பார்த்தோம். இப்பொழுது ஒவ்வொரு வினாக்களுக்குமான விடைகளை பார்க்கலாம். அதாவது பொருத்தமற்ற இணைகளாக இருக்கக்கூடிய விடைகளை பார்க்கலாம். நீங்கள் விடைகளை கண்டுபிடித்தால் கொடுக்கப்பட்டுள்ள விடைகளுடன் ஒப்பிட்டு பாருங்கள். இதுவரையில் நாம் பொருந்தாத இணையை கண்டறிக பகுதி பதினொன்று அதற்குரிய வினாக்களை பார்த்தோம். இப்பொழுது விடைகளை பார்க்கலாம். அந்த வகையில் இன்று நாம் பார்த்த முதல் வினாச்சொற்கள் கல் வயது, கேடு நாசம், அபாயம் ஆபத்து. இந்த இணைகளுள் கேடு நாசம் என்ற இணை ஒன்றுக்கொன்று பொருந்தக்கூடியது. அதேபோல் அபாயம் ஆபத்து என்ற இணையும் ஒன்றுக்கொன்று பொருந்தக்கூடியது. ஆனால் கல் வயது என்ற இணை ஒன்றுக்கொன்று மாறுபட்ட சொல். எனவே கல் வயது என்பது இங்கு விடை ஆகும். அடுத்ததாக நாம் பார்த்த வினாச்சொற்கள் நரி தந்திரம், வேலை கதிர், ஊழியம் தொண்டு. இந்த இணைகளுள் நரி என்றால் தந்திரம் என்ற ஒன்றை குறிக்கக்கூடியது. ஊழியம் தொண்டு என்ற இரண்டு சொற்களும் ஒன்றுக்கொன்று இணையானவை. ஆனால் வேலை கதிர் என்ற இரண்டு சொற்களும் ஒன்றுக்கொன்று மாறுபட்ட சொற்கள். எனவே வேலை கதிர் என்ற இணை இங்கு விடையாக அமைகிறது. நீங்கள் கண்டுபிடித்த விடையினை இங்கு கொடுக்கப்பட்டுள்ள விடைகளுடன் ஒப்பிட்டு பாருங்கள். அடுத்ததாக நாம் பார்த்த வினாச்சொற்கள் இடர் இடையூறு, குழந்தை மகவு, வாக்கு மாதம். இந்த இணைகளுள் இடர் என்றாலும் இடையூறு என்றாலும் ஒரே தன்மையில் அடங்கக்கூடிய சொற்கள். குழந்தை மகவு என்ற இரண்டும் ஒரே பொருளில் வரும். ஆனால் வாக்கு மாதம் என்ற இரண்டு சொற்களும் ஒன்றுக்கொன்று மாறுபட்ட சொற்கள். எனவே அது பொருந்தாத இணை. எனவே வாக்கு மாதம் என்பது இங்கு விடை ஆகும்.
பொருந்தாத இணையை கண்டறிக பகுதி பதினொன்று. அதற்குரிய அடுத்த வினாச்சொற்களாக நாம் பார்த்தவை அழிவு சேதம், குளவி அம்மா, சம்பளம் ஆதாயம். இந்த இணைகளுள் அழிவு என்றாலும் சேதம் என்றாலும் ஒன்றுதான். அதேபோல் சம்பளம் என்றாலும் ஆதாயம் என்றாலும் ஒரே தன்மையில் அடங்கும். ஆனால் குளவி அம்மா என்பது ஒன்றுக்கொன்று மாறுபட்ட சொல். எனவே குளவி அம்மா என்ற இணை இங்கு விடையாக அமைகிறது. அடுத்ததாக நாம் பார்த்த வினாச்சொற்கள் உடம்பு மெய், இலை பசுமை, மது சபதம். இந்த இணைகளுள் உடம்பு மெய் என்ற இரண்டும் ஒரே தன்மையில் அடங்கும். இலை பசுமை என்ற இரண்டும் ஒரே பொருளில் வரும். ஆனால் மது சபதம் என்பது ஒன்றுக்கொன்று மாறுபட்ட சொற்கள். எனவே மது சபதம் என்ற இணை இங்கு விடையாக அமையக்கூடிய இணை ஆகும். பொருந்தாத இணையை கண்டறிக பகுதி பதினொன்று. அதற்குரிய இறுதியான வினாச்சொற்களாக நாம் பார்த்தவை அழகு வனப்பு, அழகு எழில், அழகு அரிசி. இந்த மூன்று இணைகளுள் அழகு வனப்பு என்பதும் அழகு எழில் என்பதும் இரண்டு இணைகளும் ஒரே பொருளில் அடங்கும். அதாவது ஒரே தன்மையில் அடங்கக்கூடிய இணைகள் அந்த இரண்டு இணைகளும். எனவே அழகு அரிசி என்பது இங்கு விடை ஆகும். இன்று நாம் பகுதி பதினொன்று பொருந்தாத இணையை கண்டறிக அதற்குரிய வினாக்களையும் விடைகளையும் பார்த்தோம். மீண்டும் இது போன்ற ஒரு வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். Thanks for வாட்சிங்.